கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னோடய பேர் வந்து வினோத்குமார். நான் வந்து நெற்குன்றத்துலேருந்து வரேன். என்னோடய மனைவி பேர் வந்து திவ்யபாரதி. எங்களுக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. ஒரு பையன் வந்து 6th standard படிக்கிறார், 11 வயசு ஆகுது. எங்களுக்கு வந்து ரெண்டாவது குழந்தை பார்த்திங்கன்னா 10 வருஷம் கழித்து தான் ஒரு குழந்தை பிறந்தது. பேர் வந்து எஸ்தர் சன்ட்ரியா.
2023 செப்டம்பர் 26 அவள் பிறந்தா. 10 வருஷம் கழித்து 2024 பர்த்டே கொண்டாடினோம். நல்லா கிராண்டாக கொண்டாடினோம் பிறந்த நாள். பொம்பளை குழந்தையே இல்லை அவங்க வீட்டில். அதனால பொண்ணுன்றதுனால ரொம்ப கிராண்டாக அவங்க அப்பா எல்லாருமே ரொம்ப ஆசையாக கொண்டாடினாங்க. ஒரு ஏஞ்சல் மாதிரி இருந்துச்சு அந்த பாப்பா எங்களுக்கு. ஆனால் அவள் ஒரு மாதம் கூட ஆகலை பிறந்த நாள் கொண்டாடி. 10 நாளில் அக்டோபர் 5ஆம் தேதி நைட்டு அவளுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபிக்ஸ் வந்து கண்ணெல்லாம் நின்றுடுச்சு. அவளுக்கு எங்களை அடையாளமே தெரியல. அப்போது ரொம்ப சுட்டியாக இருப்பாள், விளையாடிட்டே இருக்கும். 10 மாதத்துலேயே நடந்துச்சு. ரொம்ப வீட்டில் ஆக்டிவாக இருந்த குழந்த அந்த மாதிரி படுத்துட்டு என்னையே யாருன்னு தெரியல, கத்திக்கிட்டே இருந்தா, நாக்கெல்லாம் கடிச்சிக்கிட்டா. சாப்பிட கொடுத்தாலும் 5 நாள் அவளுக்கு தண்ணி கூட கொடுக்க முடியாத நிலமையில இருந்தோம். அவளை பார்க்கவே முடியல. அவளுக்கு வந்து ஃபீவர் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்போ தான் வந்தோம் நாங்கள். வந்துட்டு மருந்து ஊற்றுறதுக்குள்ளேயே கண்ணு நின்று போச்சு அவளுக்கு. அவள் எங்கேயோ பார்க்குறான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஃபஸ்ட் டைம் இந்த ஃபிக்ஸ் பார்க்குறதுனால எங்களுக்கு தெரியல. கண்ணு அப்படியே ஒரே இடத்துல நிலையாக நின்றுடுச்சு. சரி பக்கத்துலலாம் சொல்லியிருக்காங்க ஹாஸ்பிட்டலில் வந்து தண்ணி நினச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து அந்த நேரத்தில் எங்களுக்கு புரியாமல் என்ன பண்ணிட்டோம், ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டோம் தலையில். அதனால அவளுக்கு ரொம்ப ஹெவியாக வந்துடுச்சு போல இருக்குது ஃபிக்ஸு. இங்கேருந்து பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு எக்மோருக்கு கொண்டு போனோம். எக்மோருக்கு கொண்டு போனதுக்கப்புறமும் 3 மணி நேரமாக ஃபிக்ஸு நிற்கவே இல்லை பாப்பாவுக்கு. அவள் ஒரு வயசு குழந்தைன்றதுனால ரொம்ப எல்லாருமே பயம் காட்டிகிட்டே டாக்டர் வந்து ஃபஸ்ட்டு டோஸ் கொடுக்குறோம் கையெழுத்து வாங்கிட்டு தான் கொடுத்தாங்க. 3 ஹெவி டோஸ் மருந்து கொடுத்தோம். அவளுக்கு ஃபிக்ஸ் நிற்கவே இல்லை. கண்ணில் டார்ச்லாம் அடித்து பார்த்தாங்க. அப்போ கூட அந்த ஐபால் அசையவே இல்லை.
நாங்களும் தூக்கி தட்டுறோம், கன்னத்தை தட்டுறோம், குழந்தைக்கு சுத்தமாக அசையவே இல்லை. எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. உடனே என்ன பண்ணோம், பாத்ரூமில் கூட்டிட்டு போய் தண்ணி மேலெல்லாம் தண்ணி விட்டு ஈர துணி போட்டு தொடச்சி எவ்வளோ பண்ணி பார்த்தோம், முடியவே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு பெட்டில் கலத்துறோம், கை காலெல்லாம் இழுத்துக்கிச்சு குழந்தைக்கு. ரொம்ப ஃபிக்ஸு வந்து கை காலெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிச்சு. ஒன்றும் பண்ண முடியாமல் அப்புறம் டாக்டர்லாம் கூப்பிட்டு பார்த்தா அப்புறம் எல்லா டாக்டரும் வந்து ஒரு ஒருத்தரை பார்த்து செக் பண்ணி எங்களை உள்ளே விடலை, இந்த குழந்தைய பார்க்க விடலை. நாங்கள் Jebam மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் போங்க, வெளியே போங்க, குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நீங்கள் வெளியே இருந்து பாருங்கள், நாங்கள் பார்க்குற ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எதுவும் பார்க்க மாட்டோம், குழந்தைய இப்போ நாங்கள் அமுச்சு விட்ருவோம், நீங்களே கூப்பிட்டு போய் வராங்கன்னா பார்த்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கு பயம், கண்ணீரோடு வேதனை அழுதுட்டு தான் இருக்குது. ஒரு நாள் Jebam அன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் ஃபுல்லாக ஜாபி விடிய காலைல வரை யாருமே வந்து கண்ணு கூட அசையல. மூணாம் மருந்து கொடுக்கும்போது தான் 3 மணி நேரம் குழந்தைக்கு ஃபிக்ஸு நிற்காம விட்டு விட்டு வந்துகிட்டே இருந்தது. எங்களுக்கு ஒன்றும் புரியல. டாக்டரெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நீங்கள் கடவுளை தான் வேண்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
குழந்தைய பார்க்கும்போது எங்களுக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியல, கை கால் ஓடலை.
எங்களால் அவளை பார்க்கவே முடியல. அவங்க அப்பா தான் கூட இருந்தார். நான் உள்ளே போகவே இல்லை. எனக்கு எப்போ அங்கே போய் எனக்கு மயக்கம் வந்து அவளை அந்த மாதிரி பார்க்குறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த 10 நாள் அங்கே இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. 10 நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ப்ளட்டு அப்பப்போ குழந்தைக்கு ப்ளட்டு எடுத்துகிட்டே இருந்தாங்க. கையில் காலில் இந்த கையில் இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா அந்த உடனே வீங்கிடும். உடனே மாற்றி இந்த கையில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, காலில் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இந்த எல்லாம் 2 கால் 2 கையில் எல்லாத்துலேயும் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. குழந்த ரொம்ப துடிச்சிட்டான். என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல எங்களுக்கு. ஒரு ஒரு நாளும் நாங்கள் அழுது அழுது தான் ஜெபம் பண்ணோம். இந்த மனுஷங்களை வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்து ஒரு இன்னொருத்தர் குறை சொல்ல தான் செஞ்சாங்க. நீங்கள் குழந்தைய சரியாக பார்த்துக்கினீங்களா, நீங்கள் சரியாக பண்ணலையா, அதை பண்ணலையான்னு. ஆனால் நாங்கள் நம்பினது எல்லாமே கடவுளை வந்து ஏசப்பா தான் நம்பினோம். அன்றைக்கி அப்புறம் காலையில் வந்து டிஸ்சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மேலே வார்டு வேறு நார்மல் வார்டுக்கு மாற்றினாங்க. மாற்றியும் 3 நாளாக குழந்தைக்கு வந்து சுத்தமாக கான்சியஸே இல்லை, கண் அசைய கூட இல்லாமல் இருந்தது. டாக்டர் வந்து பார்த்துட்டு நியூரோ டாக்டர்ல எல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு ஏன் குழந்தை இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்களை கேட்டாங்க. இல்லை நார்மலாக தான் இருப்பா, ஆக்டிவான குழந்தை தான், ஆனால் வந்து இந்த ஃபிக்ஸ் வந்ததுலேருந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு என்ன பண்ணாங்க, முதுகு தண்டில் தண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க. டெஸ்ட்டுக்கு அனுப்பணும், லேபுக்கு அனுப்பணுன்னாங்க. எல்லோரும் கேட்கும் போது குழந்தை தாங்காது, முதுகு தண்டில் தண்ணி எடுத்தால் ரொம்ப பலவீனமாகிடும்னு சொன்னாங்க. சரி வேறு வழி இல்லாமல் டாக்டர் சொல்கிறாங்களே எடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு முதுகு தண்டில் தண்ணி எடுத்து லேபுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
அன்றைக்கி நைட்டு ரொம்ப கஷ்டமாக எல்லாருமே அழுது ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு ஜுரம்னாலே எங்கள் மாமனார் வந்து jesus கால்ஸுக்கு தான் ஃபோன் பண்ணி பேசுவார் எப்போவுமே. பாப்பா தூங்கலைன்னா கூட 24 மணி நேரம் ஜெபம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணுவார். என் பையன்லேருந்தே அப்படி தான் ப்ரேயர் பண்ணிகிட்ருப்பார். அன்றைக்கி நைட்டு வந்து எங்கள் மாமனார் வந்து jesus கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எங்கள் பேத்தி ரொம்ப முடியாமல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்களும் வந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ணு அசைவில்லாமல் இருக்குதுன்னு சொல்லவோ ரொம்ப ஜெபம் பண்ணியிருக்காங்க. அந்த 7ஆம் தேதி நைட்டே வந்து அவளுக்கு கண்ணு நல்லா அசைய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அவர் ஃபோன் பண்ணி இளம் பங்காளராக சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுலேருந்து அவங்களுக்கு சங்கிலி Jebam எல்லாமே அந்த பாப்பாவுக்கு ஏறு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் வந்து அவளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு தான் ஆகிட்டு இருந்துச்சு. jesus கால்ஸில் வந்து கால் பண்ணி எப்படி இருக்கா விசாரிச்சுட்டே இருப்பாங்க, ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவள் காதில் வச்சுட்டே இருப்போம் ஃபோனை. ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் அந்த மேடம் ப்ரேயர் பண்ணுவாங்க, சிஸ்டர் ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் காதில் வச்சுட்டே இருப்போம்.
அப்புறம் ஒரு ஒரு டாக்டர் நல்லா பார்த்தாங்க. ஒரு ஒரு நாள் அவள் ஏஞ்சி உட்கார ஆரம்பித்தா. அவள் ஏஞ்சி நிற்கிற வரலுமே அங்கே இருந்து நல்லா ஆயிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம்.
அப்பா வந்து அண்ணா நகர் ஜபகோபுரத்துக்கு வந்தார். குழந்தைக்கு அன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா இளம் பங்காளர் திட்டத்தில் வந்து அப்பா ஜாயின் பண்ணி விட்டார். இளம் பங்காளர் திட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து செயின் ப்ரேயர் பண்ணதுனால தான் என் குழந்தை இன்னி வரையும் நல்லா பரிபூர்ண சுகமாகி இன்னி வரையும் குழந்தைக்கு ஒரு ஒரு நாளும் ஜபிச்சுட்டே இருக்காங்க. எங்களுக்கு ஃபோன் பண்ணி எல்லாமே கேட்டுகிட்டு இருக்காங்க. குழந்தை இன்றைக்கி வரையும் வந்து ஆக்டிவாக நல்லா இருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா அது இளம் வந்து ஜபகோபுரத்தில் வந்து Jebam பண்ணுறதுனால தான் எங்களுக்கு எல்லாமே நடக்குது. இன்றைக்கி வரையும் நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கிறோம். இதுதான் எங்கள் பொண்ணு சாண்ட்ரியா, எஸ்தர் சாண்ட்ரியா. இவங்களுக்கு தான் வந்து ஃபீவர் வந்து கடவுள் வந்து ஃபிக்ஸு வந்ததுக்கப்புறமும் கடவுள் வந்து பரிபூர்ண சுகத்தை கொடுத்து இன்னை வரையும் என் குழந்தைய வந்து ஜீவனோடு வச்சுருக்கிறாரு. எங்களுக்கு இப்போ என் குழந்தைக்கு சுகம் கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்காக ப்ரேயர் பண்ண ஜபகோபுரத்து ஊழியர்களுக்கும் பால் தினகர குடும்பத்துக்கும் இளம் பங்காளர் திட்டத்துக்கும் ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். இன்றைக்கி வரையும் என் குழந்தை ஜாலியாக இருக்கிற ஜீவனோடு இருக்கிறான்னா அது பண்ண ஜெபத்தினால தான்.